தூத்துக்குடியில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு தமிழக அரசு இலவசமாக தையல் மற்றும் ஸ்கிரீன் பிரிண்டிங் பயிற்சி அளித்ததுடன் தொழில் தொடங்க உதவியும் செய்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ள பெண்கள் இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். பெண்களின் முன்னேற்றம் மற்றும் நலனின் அக்கறை கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மகளிர் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் மகளிர் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த பெண்களுக்கு பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு சுயமாக தொழில் தொடங்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டம் சிவகலை கிராமத்தை சேர்ந்த மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு மகளிர் திட்டம் மூலம் இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு தையல் இயந்திரங்களும் வழங்கப்பட்டன. மேலும் பள்ளி மாணவர்களுக்கான சீருடைகள் தைத்துக் கொடுக்கவும் அவர்களுக்கு வழிவகை செய்யப்பட்டது. இதேபோல் அவர்களுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும் வகையில் ஸ்கிரீன் பிரிண்டிங் பயிற்சி அளிக்கப்பட்டு தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களின் பணிகளும் அவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளது. இதனால் நல்ல வருவாயை ஈட்டி வரும் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
எங்கள் ஊரில் ஏற்கனவே இலவச பள்ளி சீருடைகள் தைச்சிட்டு இருக்கோம். அது போக இந்த மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் பிரிண்டிங், அதாவது கல்யாணங்களுக்கு, கோயில் கொடைக்கு நாங்களே பை தைச்சி இது பண்ணுறோம். எங்களை போதுமான அளவு வருமானத்தை நாங்களே ஈடுபடுத்திக்கிடுதோம். மகளிர் திட்டம் எங்களுக்கு இந்த மாதிரி நன்மை செஞ்சு கொடுத்தனால நம்ம தமிழக அரசுக்கும் அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மாவோட ஆட்சியில் தமிழக அரசுக்கு மகளிர் திட்டத்துக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய இலவச இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நாங்கள் பயன்பெற்றனால இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங், தையல் தொழில் எல்லாமே இலவசமாக ட்ரைனிங் எடுத்து இப்போ மஞ்சப்பை ஆர்டர்லாம் எங்களுக்கு நிறைய கிடைக்கி. அது மூலமாக தச்சு நாங்கள் இப்போ வருமானம்லாம் எங்களுக்கு நிறைய கிடைக்கி. வாழ்க்கையில் பெண்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் வந்திருக்கு. அதனால தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
மகளிர் திட்டம் மூலமாக குழுக்கள் அமைச்சு அவங்களுக்கு இலவச பயிற்சி, தையல் பயிற்சி, ஸ்க்ரீன் பிரிண்டிங் ப பயிற்சி எல்லாம் கொடுத்து அவங்கள ஒன்றிணைச்சி நிறைய ஆர்டர்களாக வாங்கி கொடுத்து இப்போ எங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆர்டர் மாற்றி மாற்றி வாங்கி கொடுக்காங்க. எல்லாருமே தைச்சிக்கிட்டு எங்கள் குடும்ப வருமானத்தை பெருக்கி எங்கள் எங்களாலேயும் வாழ முடியும், சுயமாக வாழ முடியும். பெண்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஆட்சியாக அமைஞ்சிருக்கு. இதற்கு தமிழக முதல்வர் அமைச்ச அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.